அன்பார்ந்த பெரியோர்களே, இங்கு கூடியிருக்கும் தாமரை சொந்தங்களே, இது மட்டுமல்லாமல் கட்சியில் இப்பொழுது புதிதாக இணைந்திருக்கும் ரத்தத்தின் ரத்தங்களே, உடன் பிறப்புகளே, நான் யாரை சொல்றேன்னு தெரிஞ்சிருக்கோம். திமுக நிறைய பேரும் அதிமுக நிறைய பேரும் வந்து இணைஞ்சிருக்காங்க. அவங்க எல்லாம் அந்த கூட்டத்தில் உட்கார்ந்துருக்காங்க. உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தமிழக அரசு நமது சிங்கம் அண்ணாமலையின் யாத்திரை கண்டு பயந்து இங்கு அனுமதி மறுத்து விட்டது. அது மறுத்த ஒரே காரணத்தினால் இன்னைக்கு நம்ம வீதியை முழுக்க அடைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பக்கம் முழுசு கூட்டம், இந்த பக்கம் பின்னாடி பாத்தீங்கன்னா இதே அளவு கூட்டம் இங்கேயும் இருக்குது. காரணம், தமிழக அரசு நமக்கு அனுமதி மறுத்து விட்டது. ஏன் தெரியுமா? பயம். அண்ணாமலையை பார்த்து பயம். இங்க இருக்க ஸ்டாலினுக்கோ உதயநிதிக்கோ ஏன் நெஞ்சில் திராணி இருந்தா அனுமதிச்சிருக்க வேண்டியதுதானே? ஏன்னா பாக்குறாங்க 293 தொகுதிகள்ல எல்லா இடங்களிலும் அலை போல மக்கள். அதை பார்த்துட்டு சென்னையில அதே போல அலை வந்தாக்கா ரொம்ப தாங்க மாட்டோம்னு தெரியுது. இன்னும் 2.5 வருஷம் அவங்க ஓட்டணும் காலத்தை, அது முடியாது. அதனால எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அனுமதியை மறுத்துட்டாங்க. நாங்களும் எவ்வளவு கேட்டு பார்த்தோம். நாங்க நினைச்சிருந்தா போராடி அனுமதி வாங்கியிருப்போம். இருப்பினும் ஒரு சில காரணங்களால் ஒழுக்கத்திற்கு கட்டுப்பட்டு பரவாயில்ல சகிச்சுட்டு போறோம், வெறும் நாங்க வந்து தாழ்ந்து போகல, சகிச்சுட்டு போறோம்ட்டு இன்னைக்கு பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி வாங்கி இந்த ரோடு முழுக்க நம்ம அடைச்சிருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, எல்லா இடங்கள்லயும் ஜே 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 கூட்டம். ஏன்னா அதாவது சிங்கம்னாக்கா அது அண்ணாமலை மட்டும்தான். சிங்கத்தின் கோட்டைக்குள்ளே சென்று அதன் பின்னாடி உழுக்குவது போல எல்லா இடங்களிலும் அந்த ஊர் எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் எல்லாத்தையும் தோலை உரிச்சு காமிச்சிட்டாரு. அதனுடைய பலன் தான் இன்னைக்கு 2 பேரும் நம்ம உள்ள வச்சிருக்கோம். எங்க வச்சிருக்கோம்? உள்ள வச்சிருக்கோம். இன்னும் எத்தனை பேர் உள்ள போவாங்கன்னு தெரியாது. அதற்கு பயந்து கூட இங்கு வந்து பேரணியை அனுமதிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனா பேரணி அனுமதிச்சா என்னங்க, அனுமதிக்கல என்னங்க? சிங்கம் எங்க இருந்தாலும் சிங்கம் தான், சரிதானே? பூனை எங்க இருந்தாலும் பூனை தான். எங்கள் சிங்கம் அண்ணாமலை ஸ்டேஜ்ல வந்து பேசினா கூட அது பேரணிக்கு சமம். ஒத்த ஆளுங்க அத்தனை பேரையும் உலுக்கி எடுத்துட்டாரு. இதுவரையில் தமிழகம் கண்டிராத ஒரு மிக பெரும் மாபெரும் சிங்க தலைவன் அண்ணாமலை இன்று இந்த 200வது அசம்பிளியில இன்னைக்கு இந்த பாத யாத்திரையை இங்கு நமது JP Nadda தலைமையில இதை சிறப்பாக வழிநடத்துவதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கிறார். மிக பெரும் பேரணி பின்னாடி அவரை அழைத்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் அனைவரும் முன்னிலையில் மீண்டும் அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில செயலாளர் திரு சதீஷ்குமார் அவர்கள் பேசுவார்கள். பேசுபவர்கள் 5 நிமிடம் மட்டும் பேசும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்திற்கு இவ்வளவு பெரிய முயற்சி எடுத்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கும் அருமையண்ணன் அண்ணன் கரு நாகராஜன் அவர்களே, இந்த மாவட்டத்தின் பாராளுமன்ற பொறுப்பாளர் அருமை சகோதரர் வினோத் பி செல்வம் அவர்களே, சென்னை மாநகரத்தின் முன்னாள் மேயர் அருமை அண்ணன் கரத்தை தியாகராஜன் அவர்களே, மாநில சுமதி வெங்கடேசன் சம்பத் அவர்களே, மாநில செயலாளர் அனந்தபிரியா அவர்களே, மாவட்ட தலைவர் காளிதாசன் அவர்களே, விஜயானந்த் அவர்களே, தனசேகர் அவர்களே, மனோகரன் அவர்களே, சாய் சத்யன் அவர்களே, கபிலன் அவர்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனக்கு முதல்ல பேச வாய்ப்பு அளித்ததுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டம் தானா சேர்ந்த கூட்டம், நரேந்திர மோடிக்காக வந்த கூட்டம், அன்பு தலைவர் அண்ணாமலைக்காக வந்த கூட்டம். இன்னைக்கு என் மண் என் மக்கள் எத்தனாவது சட்டமன்றம்னா 200வது சட்டமன்றம். 2026 நாம 200 சட்டமன்றம் ஜெயிப்பன்ற ஒரு சிம்பாலிக்கான மீட்டிங் தான் இது. 2026 எங்கள் தலைவர் அண்ணாமலை கோட்டையில் முதலமைச்சராக அமருவார். இங்க இருந்து கோட்டை எவ்வளவு தூரமா? 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தான் கோட்டை. அப்படி அப்படி ராமநாதபுரத்தில் ஆரம்பிச்ச எங்கள் பயணம், தலைவர் அண்ணாமலை பயணம், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திருச்சி எல்லாம் போய் சென்னை வந்துட்டோம். இதுக்கு அறிகுறி என்ன? கோட்டை பக்கத்துல வந்துட்டோம். ஸ்டாலினுக்கு தூக்கம் வரல. எங்கடா இவங்க போற போக்க பார்த்தா என் மண் என் மக்கள் யாத்திரை இப்படி போயிட்டு இருக்கு, சென்னையில அனுமதி கொடுத்தா இவங்க அப்படியே கோட்டையில பூந்துருவாங்கன்னு பயம். கவலைப்படாத ஸ்டாலின் அவர்களே, 2026 தான் நாங்க வந்து கோட்டையை பிடிப்போம். அது வரைக்கும் நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க. அவ்வளத்தையும் மக்களுக்கு தோலுரிச்சு காட்டுறவர் எங்கள் அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்கள். 2024 அன்பு தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக டெல்லி செங்கோட்டையில் பாராளுமன்றத்தில் மீண்டும் அமருவார். காரணம், தமிழக மக்கள் புரிந்து விட்டார்கள். தமிழக மக்கள் புரிந்து விட்டார்கள். உலகத்தையே உலுக்கிய கொரோனா என்ற கொடிய நோயை அன்பு தலைவன் நரேந்திர மோடி அவர்கள் விரட்டி அடித்தார்கள். இன்றைய தினம் பார்க்கிறீர்களா? யாராவது மாஸ்க் போட்டிருக்காங்களா? ஒருத்தர் கூட மாஸ்க் போடல. காரணம் அன்பு தலைவர் நரேந்திர மோடி அவர்கள். திமுகவுக்கு ஊழல் செய்யறது கை வந்த கலை, அதை முறியடிக்க வந்தாரு எங்க தலை, அவர் தான் அண்ணாமலை. வருங்கால தலைவர் அண்ணாமலை தமிழக முதல்வர் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி அவர்கள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அற்புதமான மாலை பொழுதிலே, மிக சிறப்பான ஒரு அருமையான மாலை பொழுதிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த மத்திய சென்னையிலே நடக்கக்கூடிய அற்புதமான கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என வரவேற்கிற அதே நேரத்தில் இந்த மேடையிலே இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளுக்கும் நம்முடைய மாநில தலைவர் இளம் சிங்கம் திரு அண்ணாமலை அவர்களையும் நம்முடைய அகில இந்திய தலைவர் திரு நட்டா அவர்களையும் வரவேற்று, கடந்த 10 வருடங்களில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் எப்படியெல்லாம் முன்னேறி இருக்கிறது என்பதையெல்லாம் நம்முடைய மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் மிக தெளிவாக சிறப்பாக எடுத்துரைத்த காட்சிகளை நாம் பார்த்தோம். காங்கிரஸ் ஆட்சியிலே நடந்த ஊழல்கள் எத்தனை, அந்த ஊழல்களினால் எவ்வளவு பெரிய இழப்பு இந்த நாட்டிற்கு ஏற்பட்டது, அந்த இழப்புகளை சரி செய்து இன்றைக்கு ஒரு மிக சிறந்த 5வது சிறந்த பொருளாதார நாடாக இந்தியாவை நாம் ஆக்கியிருக்கிறோம். எவ்வளவு மருத்துவ கல்லூரிகள், எவ்வளவு மருத்துவ இடங்கள் எல்லாமே இரு மடங்காக ஆகியிருக்கின்றன இருக்கும்போது கூட தமிழகத்துல மிக முக்கியமாக ஒரு விஷயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல பேர் பல விஷயங்களை பேச இருக்கிறார்கள். அதனால சுருக்கமாக என்னுடைய ஒரே ஒரு கருத்தை மட்டும் முன்வைத்து நான் விடைபெறலாம் என்று இருக்கிறேன். இதுல மிக முக்கியமான விஷயமே திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 50 லட்சம் பேரிடம் கையெழுத்து வாங்குகிறார். எதற்காக என்று சொன்னால் 22 தற்கொலைகள் நடைபெற்றிருக்கின்றன. நீட் தேர்வினால் அதை எழுத பயந்ததால் தற்கொலைகள் நடந்திருக்கின்றன. அதனால நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி 50 லட்சம் பேரிடம் கையெழுத்து வாங்குகிறேன் என்று சொல்லி வாங்கிவிட்டோம் என்று சொல்கிறார். நான் சொல்கிறேன், ஒரே ஒரு கையெழுத்து உதயநிதி ஸ்டாலின் போட வேண்டும். தினந்தோறும் தமிழகத்தில் கடந்த 2.5 ஆண்டுகளாக நாம் பார்த்தோமேயானால் ஒவ்வொரு நாளும் மது போதையால் டாஸ்மாக் வழங்கும் டாஸ்மாகிலே விற்கக்கூடிய மதுவினுடைய போதையால் ஒவ்வொரு வீட்டிலும் பல வீட்டில் ஒவ்வொரு வீட்டிலும் பிரச்சனை இருக்கிறது. இன்றைக்கு கிட்டத்தட்ட நம்ம பேப்பரை தினந்தோறும் எடுத்து பார்த்தோமே என்றால் மது போதையில் ஒரு ஆண் அடித்து தந்தை படுகொலை, தாய் எரித்து படுகொலை, சொந்த மனைவியையே கழுத்தை நெரித்து கொலை என்று தினந்தோறும் படுகொலைகள் நடைபெற்றுக் கொண்டு, இதை நான் சொல்லவில்லை, பத்திரிகைகள் சொல்கின்றன. ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லயும் FIR இருக்கிறது. இப்படி பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான படுகொலைகள் தொடர்ந்து தமிழகத்தில் படுகொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த படுகொலைகளை நிறுத்துவதற்கு ஒரே ஒரு கையெழுத்தை உதயநிதி ஸ்டாலின் முதலில் போடுவாரா என்பது நாம் கேட்கக்கூடிய கேள்வி. பாரதிய ஜனதா கட்சி இதை உறுதியாக எதிர்த்து போராடும். இன்றைக்கு நம்முடைய இந்த யாத்திரையை தொடர்ந்து பாத யாத்திரையை தமிழக அரசு இந்த காவல்துறை தடுத்து நிறுத்தி இருக்கிறது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். வரக்கூடிய 2026 தமிழக காவல்துறை தெரிந்து கொள்ள வேண்டும். 2026 பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தமிழகத்திலே வரும்பொழுது இப்படிப்பட்ட சூழ்நிலை, இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக தாமரை சின்னத்திலே வாக்களித்து மிக சிறந்த ஒரு வெற்றியை பெற்றுத்தர வேண்டும். திரு அண்ணாமலை அவருடைய தலைமையில பாரதிய ஜனதா கட்சி மேலும் மேலும் வளரும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய அகில பாரத தலைவர் ஐயா JP Nadda அவர்களும், மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை அவர்களும், மாண்புமிகு மத்திய அமைச்சர் டாக்டர் l murugan அவர்களும், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி அவர்களும், தேர்தல் பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் அவர்களும் இப்பொழுது வந்துவிட்டார்கள். அவர்களை வருக வருக வென்று இங்கே கூடியிருக்கிற பல்லாயிரக்கணக்கான மக்கள் சார்பில் அன்போடு வரவேற்கிறோம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ், ஜெய் ஜெய் மோடி.